வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, எந்த ஒன்று ஆக்டிவ் காம்பனண்ட் ஆகும்? Resistor, capacitor, zener diode, inductor. Answer zener diode. Active காம்பனண்ட்னா electronics சாதனங்கள் எல்லாம் ஆக்டிவ் காம்பனண்ட் எனப்படும். எலக்ட்ரானிக்ஸ் சாதனம் அல்லாத ரெசிஸ்டர், கெப்பாசிட்டர், இண்டக்டர்லாம் பேசிவ் காம்பனண்ட்ஸ் எனப்படும். ரெண்டாவது கொஷின், எந்த ஒன்று பேசிவ் காம்பனண்ட் அல்ல? Transistor, inductor, capacitor, resistor. Answer transistor. மூன்று, பொதுவான பயன்பாட்டிற்கு எந்த வகை மின்தடை பயன்படுத்தப்படுகிறது? Carbon resistor, wire wound resistor, metal film resistor, carbon film resistor. Answer carbon resistor. நான்காவது கொஸ்டின், எலக்ட்ரானிக் சால்டரிங் ஆக பயன்படுத்தப்படும் சால்டரின் உருகுநிலை dash. 200 degree centigrade, 400 degree centigrade, 600 degree centigrade, 800 degree centigrade. Answer 200 degree centigrade. ஐந்தாவது கொஸ்டின், எந்த வகையான ரெசிஸ்டர் தெர்மிஸ்டர் என அழைக்கப்படுகிறது? PTC resistor, varistor, light depend resistor, NTC resistor. Answer NTC resistor. என்டிசினா negative temperature coefficient resistor. ஆறாவது கொஸ்டின், பின்வருவனவற்றில் தெர்மிஸ்டரின் பயன் எது? மின்னழுத்தத்தை அளவிடுதல், வெப்ப கட்டுப்பாடு மற்றும் அளவிடுதல், மின்தடை அளவை கட்டுப்படுத்துதல், சிறிய அளவிலான மோட்டரின் வேகத்தை கட்டுப்படுத்துதல். ஆன்சர் வெப்ப கட்டுப்பாடு மற்றும் அளவிடுதல். ஏழாவது கொஸ்டின், எந்த எலமெண்ட் செமிகண்டக்டராக பயன்படுகிறது? Copper, silver, silicon, aluminium. Answer silicon. எட்டாவது கொஸ்டின், சிலிக்கான் அணுவில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை? 7, 14, 29, 32. ஆன்சர் 14. ஒன்பதாவது கொஸ்டின், ஜெர்மானியம் அணுவில் உள்ள புரோட்டான்களின் எண்ணிக்கை? 14, 29, 32, 34. ஆன்சர் 32. பத்தாவது கொஸ்டின், பி டைப் செமிகண்டக்டரின் மெஜாரிட்டி கேரியர் டேஷ் ஆகும். Hole, free electron, valence electron, neutron. Answer holes. P type செமிகண்டக்டர்னா அதில் மெஜாரிட்டி கேரியர் வந்து ஹோல்ஸு. என் டைப் செமிகண்டக்டரில் மெஜாரிட்டி கேரியர்னா எலக்ட்ரான்ஸ்.
11வது கொஸ்டின், எந்த ஒன்று என் டைப் செமிகண்டக்டர் ஆகும்? தேவைக்கு அதிகமான ஃப்ரீ எலக்ட்ரான், தேவைக்கு அதிகமான ஹோல்ஸ், தேவைக்கு குறைவான ஃப்ரீ எலக்ட்ரான், மெஜாரிட்டி கேரியரில் உள்ள ஹோல்ஸ். ஆன்சர் தேவைக்கு அதிகமான ஃப்ரீ எலக்ட்ரான். 12வது கொஸ்டின், என் டைப் செமிகண்டக்டரை உருவாக்க இம்பூரிட்டியாக பயன்படும் எலமெண்ட் பெயர் என்ன? Gallium, boron, aluminium, arsenic. Answer arsenic. 13வது கொஸ்டின், டிரான்சிஸ்டர்களை உருவாக்க ஜெர்மனியம் செமிகண்டக்டரை விட சிலிக்கான் அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதன் காரணம் டேஷ். அதிக பேரியர் வோல்டேஜ், அதிக மின்தடை அளவு, அதிக வெப்பத்தால் மாற்றமடையா தன்மை, மின்னோட்டம் தாங்கும் அளவு அதிகம். ஆன்சர் அதிக வெப்பத்தால் மாற்றமடையா தன்மை. 14வது கொஸ்டின், ஒரு டிரான்சிஸ்டர் 2N3055 என குறிப்பிடப்படுகிறது. இதில் 2N என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் டயோடு, டெர்மினல் எண்ணிக்கை, FET, two junction device. Answer two junction device. N என்ற எழுத்து எந்த செமிகண்டக்டர் பொருளை குறிப்பிட பயன்படுகிறது? டனல் டயோடு, IF பயன்பாட்டிற்கான டிரான்சிஸ்டர், போட்டோ கப்ளர், AF பயன்பாட்டிற்கான டிரான்சிஸ்டர். Answer photo coupler. 16வது கொஸ்டின், பி மற்றும் என் மெட்டீரியல் செமிகண்டக்டர் இணைந்து உருவாக்கப்படும் டயோடு டேஷ் என அழைக்கப்படுகிறது. Pin contact diode, junction diode, rectifier diode, சுவிட்சிங் டயோடு. Answer junction diode. 17வது கொஸ்டின், ரெக்டிஃபையர் ஆனது டேஷ் ஆக மாற்ற பயன்படுகிறது. ஏசியை டிசியாக, டிசியை ஏசியாக, பல்சேட்டிங் கரண்ட்டை ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டாக, டைரக்ட் கரண்ட்டை யூனிடைரக்ஷன் கரண்ட்டாக. ஆன்சர் ஏசியை டிசியாக மாற்ற. 18வது கொஸ்டின், டிசி ஹாஃப் வேவ் ரெக்டிஃபையரில் வெளியேறும் மின்னழுத்தத்தை கணக்கிட பயன்படுத்தப்படும் சூத்திரம் எது? 0.3 by 0.707 VRMS, 0.707 by 0.3 VRMS, 0.4 by 0.707 VRMS, 0.318 by 0.707 VRMS. Answer 0.318 by 0.707 VRMS.
இதில் ஆர்எம்எஸ்னா ரூட் மீன் ஸ்கொயர் வேல்யூ. 19வது கொஷின், ஹாஃப்வேவ் ரெக்டிஃபயரின் இன்புட் ஏசி வோல்டேஜ் 30 வோல்ட் எனில் output DC voltage dash. 30 volt, 27 volt, 13.5 volt, 10.8 volt. VDC is equal to 0.318 by 0.0707 into VRMS. இந்த கொடுத்துருக்க வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணால் 13.49 வரும். அப்போ ஆன்சர் 13.5 வோல்ட். 20வது கொஷின், ஒரு ஃபுல்வேவ் ரெக்டிஃபயரின் இன்புட் ஏசி வோல்டேஜ் 32 வோல்ட் எனில் அதன் டிசி அவுட்புட் வோல்டேஜ் என்ன? 32 volt, 28.8 volt, 28.8 volt, 14.4 volt, 12 volt. VDC is equal to 0.9 volt into VRMS. 0.9 into 32 equal to 28.8. Answer 28.8 volt. 21. Full wave ரெக்டிஃபயரின் DC வெளிவரும் மின்னழுத்தம் எவ்வளவு? 0.45 VRMS, 1.00 VRMS, 0.90 VRMS, 0.9 0.8 VRMS. Answer 0.90 VRMS. 22வது கொஷின், பிரிட்ஜ் ரெக்டிஃபயரில் ஒரே நேரத்தில் காண்டக்ட் செய்யும் டயோடுகளின் எண்ணிக்கை? 1, 2, 3, 4. ஆன்சர் 2. பிரிட்ஜ் ரெக்டிஃபயரில் 4 டயோடுகள் இருக்கும். 23வது கொஷின், பிரிட்ஜ் ரெக்டிஃபயரில் உள்ள டயோடின் மின்னோட்ட அளவு என்ன? IL max, 0.45 IL max, 0.9 IL max, 0.5 IL max. Answer 0.5 IL max. 24வது question, NPN டிரான்சிஸ்டரில் கரண்ட் கேரியர் டேஷிலிருந்து வருகிறது. Emitter, collector, base, VCC. Answer emitter. 25வது கொஷின், எந்த ஒன்று லோ பவர் டிரான்சிஸ்டராக பயன்படுகிறது? Loud speaker, TV receiver, second stage amplifier, microphone. Answer microphone. இது வரைக்கும் ரெண்டாவது யூனிட் ரெண்டாவது யூனிட் கொஷின் முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.